துக்கத்தினால மனக்கசப்பு போனது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த ஹோலி ஸ்பிரிட்டை பத்தி பேசுறீங்களா?
ஆமா.
இப்போ ஆஹ், என்ன பண்றோம்? இப்போ ஹோலி ஸ்பிரிட் நமக்குள்ள இருக்குது. எப்படி ஒரு பேட் ஸ்பிரிட் நம்மளை அஃபெக்ட் பண்ணுது, அது வந்து சொல்றாரு. சவுல்
சவுலுக்காகும் போது என்ன சொன்னோம்?
சவுல் வந்து பொல்லாத உள்ள வந்து ஆரோன் முன்னாடி போனான்னு சொன்னீங்களே. ஃபர்ஸ்டா வெளியே போயிட்டு பொல்லாத உள்ள வந்தாரு. இது எப்படி ஸ்பிரிட் டிரான்ஸ்ஃபர் ஆகும், சேஞ்ச் ஆகும்?
எந்த ஸ்பிரிட்டு?
ஹோலி ஸ்பிரிட் நமக்குள்ள இருக்கு. எது நிமித்தமோ ஹோலி ஸ்பிரிட் நம்ம விட்டு போய் ஒரு பேட் ஸ்பிரிட் உள்ள வருது.
எது நிமித்தம் ஹோலி ஸ்பிரிட் போகுது வெளியில? இப்ப பார்க்கலாம். எல்லாமே இதுல பேஸ் பண்ணி இருக்கு. ஓகேவா? எல்லாமே இதுல தான் இருக்கு. ஓகே, எசேக்கியேல் பாஸ்டர் ஏழாம் அதிகாரம். ஏழாம் அதிகாரமே ஸ்டார்ட் பண்ணுவோம் பாஸ்டர். இல்ல இல்ல பாஸ்டர் பார்த்து கட்டாளி இருப்பார். எசேக்கியேல் ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழு அதிகாரம் என்ன சொல்றாங்க? ஒரு செய்தி, பிரசங்கம்.
Sermons.
German sermons. Okay, ஏழாம் அதிகாரம் தலைப்பு சொல்லி பண்ணிக்கிறேன். ஏழாம் அதிகாரம் ஏழு இரண்டாவது செய்தி தீர்ப்பின் தன்மையை சித்தரிக்கிறது. ஏழுலாம் சொன்னேன். ஓகே, ஏழு பத்தி சொன்னேன். அதாவது எதை சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, நேற்று தீர்க்கதரிசி தன் முகத்தை இஸ்ரவேலின் மலைகளுக்கு எதிராக திருப்பும்படி கூறினார். இதுதான் ஏழாம் அதிகாரம். ஆனா இதுவே முப்பத்தி ஆறாம் அதிகாரத்துல, சரி ஏ ஆறாம் அதிகாரத்துல நம்ம போயிட்டு ஏழாம் அதிகாரம் இந்த பக்கம் வரும், கோடு போட்டுக்கிறேன். ஆமா, ஏ பதினான்காவது வசனம், ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை பார்க்கணும்.
நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாக நீட்டி அவர்களுடைய எல்லா வாசஸ்தலங்களிலும் உள்ள தேசத்தை அழித்து அதை திப்லாத்தையும் வனாந்தரத்தையும் பார்க்கிலும் அதிகமாய் பாழாக்குவேன்.
ம் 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 ஆமா, இந்த திப்லாத்து அதனாலதான் நிப்பாட்டிட்டு போனேன். ஏன் திப்லாத்தை நிப்பாட்டிட்டு போனோம்னா, ஆஹ் திப்லாத் திப்லா அப்படிங்கிறது நம்ம இதுதான் பைபிள்ல போட்டிருக்கு. ஆக்சுவலி இது என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு இடம் இருக்கிற மாதிரி தெரியல, இப்படி இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு ரிப்லா அவங்களுக்கு நல்லா தெரியும். என்னது ரிப்லா? என்ன மேல இருக்கு பாபிலனுடைய, அங்கிருந்து தான் ஆப்ரேட் பண்றாரு மொத்தத்தையும். அது முக்கிய முக்கியமான இடம். அதனால என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு செய்தியோட தன்மையை பார்த்தா ஆஹ் டிப்லா இல்லைங்க, ரிப்லாவை தான் சொல்றாங்க. எனவே யாவே அவர்களின் வளமான இடத்தை இடிபாடுகளாக மாற்றுவார். என்ன பண்ணுவாரு? வளமான இடத்தை இடிபாடுகளாய் மாற்றுவார். பாலைவனத்திலிருந்து திப்லா வரை பாழடைந்த கழிவுகள் என்பதற்கு பதிலாக சில கையெழுத்து பிரதிகள் ரிப்லா சீரியாவில் உள்ள ஓரண்டஸ் நதியில் உள்ள ஒரு நகரம். இந்த வசிப்பு சரியா இருந்தால் எசேக்கியேல் தெற்கே பாலைவனம் முதல் வடக்கே ரிப்லா வரையும் அனைத்து நிலங்களை குறிப்பிடுகிறார். அவர் என்ன சொல்றாரு எசேக்கியேல்? வடக்கிலிருந்து தெற்கு வரலும் பாலைவனமா மாறும் அப்படிங்கிறது தான் பதினான்காவது வசனத்தையுடைய விளக்கம்.
அப்போ அவர் குறிப்பிடும் போது நமக்கு வந்து பைபிள்ல திப்லான்னு போட்டாங்க. ஆக்சுவலி எசேக்கியேல் என்ன சொல்ல வராரு, தெற்கிலிருந்து வடக்கு வரலும் பாலைவனமா ஆகுன்னு சொல்றாரு. அதனால அது கையெழுத்து பிரதினால வந்த மிஸ்டேக், அது திப்லா இல்ல ரிப்லா. இப்ப ரிப்லான்னு அது மொழி மாற்றம், அது மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. இப்ப ரிப்லான்னு போட்டு பார்த்தா இந்த ஸ்டேட்மெண்ட் is correct, அதுல மாற்று கருத்து இல்லை. அதனால அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க, ஓகேங்களா? முதலாவது யூதாவின் ரிப்லா என்ன பெயரிடப்பட்ட ஒரு நகரத்தில் எந்த பதிவும் இல்லை. இதனால் ஒரு நம்ம பைபிள்ல இருக்கிற எத்தனையோ நாளாகமத்துல படிச்ச எத்தனையோ இடங்களில திப்லா அப்படிங்கிற இடமே என்ன இல்ல இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல
ஆமா, அதே நேரத்துல இது மௌனத்திலிருந்து ஒரு வாதமாக இருந்தாலும் யாவேவின் தீர்ப்பின் அளவை குறிக்க எசேக்கியேல் அதிகம் அறியப்படாத நகரத்தை பயன்படுத்துவது விசித்திரமா இருக்குது. ஒருவேளை நீங்க வந்து இல்லைங்க இது திப்லா தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி எசேக்கியேல் வந்து ஒரு தெரியாத நகரத்தை வந்து மக்களுக்கு சொல்லுவாரு? மக்களுக்கு தெரிந்த இடத்துல தானே சொல்லுவாரு ஆஹ் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு.
மொழி
ஓகே, அதே நேரத்துல இரண்டாவது ஒரு காரணம் சொல்றாங்கன்னா, இந்த திப்லா அப்படின்னா டி என்னது?
டி.
ஆமா, இதுவே வந்து ரிப்லானா ஆர். இதோட இந்த வடிவம் வந்து கிரேக் கிரீக் சாரி ஹீப்ரு வடிவம் இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
டி. ஆமா, டீக்கும் அந்த ஆறு
ஆஹ் அது பெரிய வித்தியாசம் இருக்காது. அது உங்களுக்கு அதை மொழிபெயர்ப்புல வரும்போது இந்த இதுலதான் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க ஒரு லெட்டர் தான், ஒரு லெட்டர் நம்ம ஹீப்ரு லெட்டர்ல நம்ம பார்த்தோம்னா அதான் நான் உங்களுக்கு கடைசியா முடிஞ்ச பேசிக் ஹீப்ரு சொல்றேன். ஹீப்ரு பேசிக் கிரீக், ஒரு கிரீக் லெட்டர் எப்படி படிக்கிறது, ஒரு ஹீப்ரு லெட்டர் எப்படி பார்க்கறதுங்கிறத கடைசியா சொல்லி தரேன்.
ஹீப்ருக்கான இங்கிருந்து ரைட்ல இருந்து லெஃப்ட்.
ஆமா, அது வந்து உங்களுக்கு கடைசியா சொல்றேன். கிரீக் எனக்கு நல்லா தெரியும், ஹீப்ரு வந்து நான் ஒரு தடவை திரும்பி இருக்கு சாமி சொல்லி தரும்போது நான் சொல்றேன், மேட்ரு மட்டும் பார்த்துக்கோ, ஓகேங்களா?
கிரீக் ரைட் சைடு இல்ல, கிரீக் ரைட் சைடு.
அதனால எபிரேய ஒத்த வடிவத்தில் விளக்கலாம். ஒரு நகல் எழுதுபவர் மேனுஸ்கிரிப்ட் எளிதில் தவறாக படித்து எழுத்துக்களை தவறாக மாற்றியிருக்கலாம். இந்த அதிகாரத்தில் மூன்றாவது முறையாக எசேக்கியேல் நியாயத்தீர்ப்பின் விளைவாக அவர் கர்த்தர் என்பதை இஸ்ரவேலர் அறிந்து கொள்வார்கள். எசேக்கியேல் ஆறு ஏழு பத்து பதினாலு இந்த வசனம் சொல்லுது. அதாவது அவருடைய உயர்ந்த அதிகாரத்தை ஒப்புக்கொள்வது. யாரோட அதிகாரத்தை? தேவனுடைய உயர்ந்த அதிகாரத்தை ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க? ஒப்புக்கொள்வார்கள். இப்ப நம்ம ஏழாம் அதிகாரத்துக்கு போறோம். ஏழாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து நான்கு வசனங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். தீர்ப்பின் தன்மை பற்றின செய்தி எது? தலைப்பு ஒண்ணுல இருந்து நான்கு வசனக்கு தலைப்பு தீர்ப்பின் தன்மையை பற்றி செய்தி. ஒன்னாம் வசனத்தோட அந்த காரியங்களை சொல்லிட்டே போறேன். இந்த செய்தி முதல் செய்தியை போலவே உள்ளது. என்னது? ஆறு ஒண்ணு போலவே உள்ளது. ஆறு ஒண்ணுல என்ன இருக்கு?
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிற்று.
ஆமா, ஏழு என்ன இருக்கு?
கர்த்தருடைய வார்த்தை.
ஆஹ் கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. கர்த்தருடைய வார்த்தை என்னிடத்தில் வந்தது. இந்த முறை விக்கிர ஆராதனையில் கவனம் செலுத்தப்படவில்லை. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல அவர் என்ன சொன்னாரு? விக்கிர ஆராதனையில தான் கவனம் செலுத்தினார். அதாவது நிலத்தின் மீது, நிலத்தில் வாழும் மக்கள் மீது. எசேக்கியேல் செய்தி என்னவென்றால், தேசத்தின் நான்கு மூலையிலும் முடிவு வந்து விட்டது. நான்கு மூலையிலும் நாலு பக்கம் நெருங்கிருச்சு, நீ வந்து க்ளோஸ் ஆக போற. இந்த பிரசங்கத்தின் தொடக்க தொடக்கத்தில் முடிவு என்ற வார்த்தை ஐந்து முறை பயன்படுத்தப்படுறார். என்னது? ஏ ரெண்டாம் வசனத்தை படிங்க.
இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், முடிவு வருகிறது.
முடிவு, முடிவு வருகிறது. மூணாம் வசனம் பாருங்க,
இப்போது உங்கள் முடிவு வருகிறது.
ஆறாம் வசனம் பாருங்க.
முடிவு வருகிறது.
முடி இந்த மாதிரி முடிவு நெ நாலு பக்கமும் முடிவு நெருங்கிருச்சு அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஐந்து முறை பயன்படுத்துறாராம். ஆமோஸ் தீர்க்கதரிசி எழுநூத்தி இருபத்தி ரெண்டுல என்னது எழுநூத்தி இருபத்தி ரெண்டுல வடராஜ்யத்தின் வீழ்ச்சியை விவரிக்க இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தினார். Same tone, same tone, same வார்த்தை. ஆமோஸ் எட்டு ரெண்டு அதுல இருக்கு. ஓகே, எசேக்கியேல் தெற்கு ராஜ்யத்திற்காக இதே செய்தியை மீண்டும் கூறுகிறார். இப்போ இவர் என்ன பண்றாரு? அவர் வந்து வடராஜ்யத்துக்கு பயன்படுத்தின அதே வார்த்தையை இவர் வந்து தென் ராஜ்யத்துக்கு பயன்படுத்துகிறார். தேசத்தின் நான்கு மூலைகளும் யாவேவின் தீர்ப்பிலிருந்து எந்த பகுதியும் தப்பிக்க முடியாது என்பதை அவர் அழகாக சொல்லுகிறார். யாவேவின் தன்மையை பற்றி புதிய வெளிப்பாட்டை இஸ்ரவேல் மீது வெளிவரவிருக்கும் மூலமாக கொண்டு வரும். யாவேவின் நீதி உள்ள நீதி உள்ளவராய் இருப்பதால் பாவத்தை தண்டிக்கிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். எப்பயுமே தேவன் பாவத்தை கடிந்து கொள்ளுகிறார், தண்டிக்கிறார். இஸ்ரவேலுக்கு எதிராக தன் கோபத்தை கட்டவிழ்த்து விடுவதாக யாவே வாக்களித்தார். மூன்றாவது வசனத்தை சொல்லிட்டுக்கிறேன். இப்ப நான்காவது வசனம், இரக்கமின்றி அவருடைய நடத்தையின்படி அவர் அவளை நியாயம் தீர்ப்பார் மற்றும் அவருடைய வெறுக்கத்தக்க பழக்கங்களுக்கு இந்த தீர்ப்பு மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. அவருடைய கெட்ட சிந்தனைக்காகவே இந்த தீர்ப்பு என்ன பண்ணுது? கொடுக்கப்படுகிறது. நான்காவது வசனத்துல பி பகுதி பார்ப்போம். அப்பொழுது யாவே ஆண்டவர் என்பதை அவள் அறிந்து கொள்வார். பிரசங்கத்தின் முடிவில் இந்த உட்பிரிவு மீண்டும் தோன்றுகிறது. Okay, right. அஞ்சு ஆறு வசனங்கள் போவோம். நெருங்கி வரும் பேரிடர் பற்றின செய்தியை மூச்சு விடாமல் கத்துவதற்காக நகரத்துக்கு ஓடி வந்த ஒரு அறிவிப்பாளரை போல கர்த்தர் இருந்தார். கர்த்தர் எப்படி இருந்தாரா?
அறிவிப்பார்.
எப்படி இருந்தாரா? நெருங்கி வரும் பேரிடரை பற்றி எச்சரிக்க மூச்சு விடாமல் கத்துவதற்காக நகரத்திலிருந்து ஓடி வந்த ஒரு செய்தி தொடர்பாளர் போல கத்துனாராம். யாரு? தேவன். அஞ்சாவது வசனத்தை படிங்க.
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது தீங்கு வருகிறது, இதோ ஏகமான தீங்கு வருகிறது.
ம் தீங்கு வருகிறது, வேகமாய் தீ. இப்படி ஒரு இப்படி அவர் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி டோன்ல சொன்னாராம் தேவனே அந்த சொல்றான். ஓகே, ஹீப்ருவில் சொற்றொடரில் குறுகியதாகவும் தொய்வுற்றதாகவும் உள்ளன. மேலும் வருவது அல்லது வந்தது என்ற வார்த்தை ஐந்து ஏழு வசனங்களில் ஆறு முறை வருகிறது. எத்தனை முறை வருகிறது?
ஆறு
ஆமா, இது வெறும் ஐந்து ஆறு ஏழு வசனங்களே. காவலாளி முதலில் பேரழிவு, இவரை கண்டிராத பேரிடர் வரப்போகிறது. இதுவரை கண்டிராத பேரிடர் வரப்போகிறது. எருசலேமுக்கு வரவிருப்பதற்கு வரலாறும் இணை இல்லை. இப்ப வரவிருக்கிற இந்த அழிவுக்கு எந்த வரலாறு என்ன இருக்காதாம், இணையா இருக்காது. ஆமா, ஆறாம் வசனம், எருசலேமின் அழிவின் தன்மை சரியான முடிவு வந்து விட்டது. ஆறாம் வசனம் அது சொல்லுது.
தீங்கு வருகிறது, தீங்கு வருகிறது, அது உண்மையில் நோக்கமாக இருக்கிறது.
ஆமா ஆமா, இதோ வருகிறது.
இதோ வருகிறது. கம்கேம்ங்கிற வார்த்தை
ஆஹ் இல்ல, அது அந்த மாதிரி வராது. ஹீப்ரு வடிவம் நான் பாக்குறேன், சொல்றேன். இந்த வார்த்தை மீண்டும் மீண்டும் கூறுவதன் மூலம், இந்த வார்த்தை என்ன பண்ணுது, மீண்டும் மீண்டும் கூறுவதன் மூலம் குறிக்கப்பட்டுள்ளது. ஹீப்ருவில் முதல் உட்பிரிவில் முடிவு வந்துவிட்டது என்று மொழிபெயர்க்கப்பட்ட இரண்டு வார்த்தைகள் இரண்டாவது உட்பிரிவில் மறுபடியும் செயல்பட்டுள்ளன. ஒரு வார்த்தையானது நாடகத்தில் எசேக்கியேல் முடிவு உங்களுக்கு எதிராக தன்னைத்தானே தூண்டிவிட்டதாக அறிவித்தார். ஆறில் உள்ள முடிவு குஸ் அல்லது ஹட்டஸ் தூக்கி என்ற வார்த்தையை ஒரே மாதிரியாக ஒலித்தது. தூக்கி சும்மா எழுதி ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா? கூஸ் அப்புறம் வந்து எக்யூஸ், இந்த மாதிரி ஒரு சவுண்ட் சொல்றாங்க. தூக்கி என்ற வார்த்தை ஒரே மாதிரியாக ஒலித்தது, அவை கவனத்தை ஈர்த்தன. இது நம்ம சொல்லும்போது எப்படி இருக்கு, எசேக்கியேல் சொல்லும்போது வேற டோன்ல சொல்லியிருப்பாராம். ஆஹ் ஒரு மாதிரி கத்தி அந்த சவுண்ட்ல நம்ம அந்த மாதிரிலாம் சொல்றோம். ஆமா, அது அவங்களோட சவுண்டு நல்லா இருக்கும். ஹீப்ரு சாங்ஸ்ல கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் ஒரு நாள் அனுப்புறேன் உங்களுக்கு. ஆமா, பெயின் நான் சொல்ற மாதிரி பாஸ் சொல்ற மாதிரி ஒரு பெயினோட பேசுறோம்னா அதோட டோனே வேற. அந்த மாதிரி பேசுறாப்புல. ஓகே, நம்மளால அவ்வளவு இல்லை, பட் நம்ம முடிஞ்சளவு நம்ம அந்த டோன் ட்ரை பண்றோம். மீகாவால் எருசலேமுக்கு பேரழிவு முன்னறிவிக்கப்பட்டது, எழுதப்பட்டது. எப்போ? மீகா மூணு பன்னெண்டுல இருக்கு அந்த வசனம். ஆனால் அந்த தீர்க்கதரிசனம் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நிறைவேறாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது எருசலேமுக்கு முடிவு வரவிருக்கிறது. எப்ப சொன்னாரு? மீகாவும் வந்து மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல சொன்னாரு. ஆனா நூறு ஆண்டுகளுக்கு முன்னு சொன்னாரு. ஆனா இப்ப அது என்ன பண்ணிருச்சு, கிட்டக்க வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகே, ஏழுல இருந்து ஒன்பது வசனங்களை பார்க்கலாம்.
எசே எசேக்கியேல் ஜெருசலேமின் வரவிருக்கும் அழிவை அழிவு நேரம் என்று விவரித்தார். என்ன சொன்னாரு? வரவிருக்கிற அழிவை அழிவின் நேரம். என்ன சொல்றாரா? வரவிருக்கிறதுக்கு அந்த நேரத்தை பத்தி அவர் பேர் வைக்கும் போது அழிவின் நேரம் அப்படின்னு அவர் பேர் வைக்கிறார். ஓகேவா? இங்கிலீஷ் ரீடிங் பண்ணி பாருங்களேன். இது ஒரு சிக்கலான வசனம். ஏழாம் வசனம். இல்ல முதல்ல தமிழ்ல படிங்களேன். இல்ல தமிழ்ல.
குடியிருக்கிறவரே, குடியிருக்கிறவனே, அந்நாள் விடிய காலம் வருகிறது, காலம் வருகிறது, அமளியின் நாள் சமீபத்திருக்கிறது, மலைகளில் சந்தோஷ சத்தம் இல்லை.
ம் ம் ஆ பொதுவா வந்து பைபிள் டோன்ல வந்து விடியற் காலம், பைபிள் டோன்ல விடியற் காலம்னு சொன்னா ஆசீர்வாதத்தை மட்டும்தான் பேசும்.
Doom has come upon
அதுதான் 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 விஷயம். சில அங்க வந்து டூம் போட்டிருக்கா, சில இதுல மார்னிங் போட்டிருக்கு. ஓகே, அதுல மார்னிங் போட்டிருக்கா, ஓகே. சில இதுல டூம் போட்டிருக்கு. இந்த டூம் தான் மேட்ரு. மார்னிங் இருந்தா எந்த மேட்டர் இல்ல, காலை. பொதுவா வேதாகம் வந்து காலை விடி விடிவு அப்படின்னா ஒரு ஒரு தன்னுடைய வாழ்க்கையில வெளிச்ச மார்னிங் கொடுத்துருக்கா. சரி. பொதுவாக வேதாகம் வந்து காலைன்னு சொல்லும் போது எங்கெங்கெல்லாம் சொல்லுதோ, காலைதோறும் உமது கிருபை புதிதா இருக்கட்டும். அது மாதிரி காலைன்னு சொல்லும் போது ஆசீர்வாதத்தை குறிக்குது. ஆனா இங்க எசேக்கியேல் அந்த காலைங்கிற வார்த்தைய என்ன சொல்லுவாங்க, அபசகுணமா ஒரு ஆபத்துக்காக அதை பயன்படுத்துறார் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆஹ் இத சொல்றேன். அதனால மார்னிங் அல்லது டூம் அப்படிங்கிறது. ஆனால் டூம் என்ற வார்த்தை, இந்த வார்த்தை கிரீடம் அல்லது மூடி என்று பொருள் கொள்ளலாம். இந்த டூம்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் வருது? கிரீடம் அல்லது மூடி அப்படிங்கிற விஷயத்த பண்ணலாம். நீங்க இந்த வார்த்தை எழுதிக்கிங்க, அந்த பைபிளே அந்த இடத்துல எழுதிக்கிங்க. இதெல்லாம் நம்மளை யாரு கேட்பாங்கன்னா ரொம்ப பைபிள் ரொம்ப நாலேஜ் கேட்பாங்க. ஓகே, ஏசாயா இருபத்தி எட்டு அஞ்சு, அதுக்கு ஒரு அதிகாரத்துல துணை வசனம் இருக்கு. ஆனால் இந்த சூழல் அல்ல. அரமிக் மொழியில் இதே போன்ற வார்த்தை காலை கேஜேவி டிரான்ஸ்லேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் இது பொருந்தாது. கேஜேவி டிரான்ஸ்லேஷன் என்ன பண்ணாதான் பொருந்தாது. ஏனால் காலை என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கும் பொதுவா பைபிள்ல. இதே சூழல் பேரழிவை பற்றி பேசுகிறது. அநேகமாக இந்த வார்த்தை அகேடியன், யாரு அகேடியன் சபரு, சபரு தொடர்புடையதா இருக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அழிவுன்னு பேரு. இந்த சபருன்னா என்ன அர்த்தம் பேரு? அழிவு, அழிவு அப்படிங்கிற பேரு. அதனால இந்த வார்த்தையோடு தொடர்புடையதா இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. நியாயத்தீர்ப்பு வரும்போது மகிழ்ச்சி இருந்த மலை இப்பொழுது மலைகள் பீதியில் இருக்கும். மகிழ்ச்சியா இருந்த மலைகள் இப்பொழுது பீதியில் இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏன்னா மலைகளை குறிச்சுதான் அவர் பேசுறார்.
ஓகேவா? எட்டாவது வசனம். உருவ வழிபாட்டின் உயரமான இடங்களில் நிம்மதியாக இருந்தவர்கள் நியாயத்தீர்ப்பில் முந்தி செல்லும் பொழுது பயப்படும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். எசேக்கியேல் வரவிருக்கும் நியாயத்தீர்ப்பின் கருப்பொருளை மீண்டும் வலியுறுத்தினார். முன்னறிவித்தபடியே அழிவு வரும், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஒன்பதாவது வசனம். ஓ, இது யூடியூப்ல போலான்னு வச்சிருந்தனோ. ஒன்பதாவது வசனத்தை யூடியூப்ல போலான்னு வச்சிருந்தேன். கர்த்தர் அதை அடித்தார். கர்த்தர் படிங்க வசனத்தை, பி ஒன்பதாவது வசனத்தை படிங்க.
என் கண் உன்னை தப்பவிடாது.
தப்பு விடாது,
நான் இறங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன்.
வேற பண்ணுவேன்.
உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிவீர்கள்.
என்னவா? ஆமா, அடிக்கிறவாகிய கர்த்தர். இதைத்தான் பைபிள் ஒரு புது பேரை நான் படிச்சேன். என்ன பேரு? எங்க படிச்சுன்னு? ஆமா, ரைட்டா? யாவே பேரை கர்த்தர். ஆமா, யாவே மாக்கே. ஆமா, அப்படின்னா அடிக்கிறவாகிய கர்த்தர். இந்த பேர்ல நம்ம நான் ரெண்டாவதா புது பேரை கண்டுபிடிச்சுக்கிறேன். முதல் பேர் என்னது? எரிச்சல் உள்ள தேவன் என்பதே என்னுடைய நாமம். ஆஹ் இப்ப ரெண்டாவது எது? அதேதான் வந்துச்சு. இது அது வேற, அது வேற. ஓகே, மாக்கே என்ற பெயர். ஓகேவா? இந்த பேர் நல்ல பேர், இதுதான் போடலாம்னு நினைச்சேன். Okay, right. ஒன்பதாம் வசனம், பத்தாம் வசனம். நியாயத்தீர்ப்பின் நாளில் நெருக்கத்தை ஒரு துளிர்க்கும் கோலுக்கு ஒப்பிடப்பட்டது. நியாயத்தீர்ப்பு எப்படி சொல்றாரு? அது எப்படி அது எப்படி ஒப்பிட முடியும்? துளிர்க்கும் கோலுக்கு எப்படி ஒப்பிட முடியும்? ஆஹ் ஆரோன் கோல் துளிர்க்கும் கோலுன்னா ஆரோனை வந்து செலக்ட் பண்றாங்க, ஒரு நன்மையானதை செய்யறாங்க. ஆனா எசேக்கியேல் அதே பாணிய அடிக்கிறதுக்கு பயன்படுத்துறாரு. அது எப்படி சொல்றாரு பாருங்க. அதே தான் நம்ம புதிய ஏற்பாடுலயும் புளித்த மாவை என்ன சொல்லுவாரு? எச்சரிக்கையாம்பாரு. அதே புளித்த மாவை என்ன சொல்லுவாரு? நான் எவ்வளவு தானே சொன்னேன், பரலோக ராஜ்யத்தையே புளித்த மாவு தான் சொல்லுவார்.
புளித்தமா பண்ணது உப்பா இருக்கிறதுன்னு
ஆஹ் ஆனா அதே புளித்த மாவு என்ன சொல்லுவாரு?
சொல்லுவாங்க.
ஆஹ் தீட்டு அப்படிம்பாரு. அதே புளித்த மாவை வந்து பரிசேயர் பரிசேயம்பாரு. ம் ஆமா, நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட் பாஸ்டர். ஓகே, அதே மாதிரிதான் இந்த கோல் என்பது துளிர்ப்புக்கு பயன்படுத்தப்பட்டது. ஆனா இங்க என்ன சொல்றாரு? அழிவுக்கு வருகிறது. அழிவு வெடித்தது, தடி துளிர்த்தது, அகந்தை மலர்ந்தது, துளிர்விட்ட ஒரு வேளை எசேக்கியேல் ஆரோனின் கோலிலிருந்து உருவகத்தை பயன் வரையப்பட்டிருக்கலாம். இவர் எங்க இருந்து இதை எடுத்திருப்பாரு நினைக்கிறாருன்னா, ஆரோனுடைய கோலத்தை எடுத்து இதை கொடுக்கிறாரு. அல்லது எரேமியா பாடத்தின் நன்கு அறியப்பட்ட பூத்திருக்கும் பாதாம் மரம், ஒருவேளை எரேமியாவோட சப்ஜெக்ட் இருக்கிற பூத்திருக்கும் பாதாம் மரத்திலிருந்து எடுத்தாரா, ஏதோ ஒண்ணுல இருந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆரோனின் தடியை பற்றின குறிப்பில் யாவே அவரை சேவைக்காக தேர்ந்தெடுத்ததை குறிக்கிறது. தீர்க்கதரிசி எரேமியாவின் பாதாம் மரத்தை பூத்திருப்பதை குறிப்பிட்டால் பாதாமின் மரத்தின் துளிர்ப்பது யாவேவின் தீர்ப்பை இஸ்ரவேல் பற்றிய உறுதி. எனவே இஸ்ரவேல் அகந்தையின் தடி துளிர்த்தது. ஏன்னா எரேமியா பயன்படுத்தும் போது தீர்ப்பை தான் பயன்படுத்துறார். இந்த பாதாம் மரம் எவ்வளவு பூக்குமோ வேகமா அது மாதிரி உன் வார்த்தையை என்ன பண்ண போறேன் சொல்ல போறேன், உங்ககிட்ட இருந்து தீர்ப்பின் வார்த்தையை வர. அதனால என்ன பண்றாரு, அதை எடுத்துக்கிறார். ஓகே, யாவே எருசலேமை அழி அழிவுக்கு தேர்ந்தெடுப்பதை குறிக்கிறது என இஸ்ரவேலின் வன்முறையின் துளிர்ப்பது யாவேவின் தீர்ப்பை பின்பற்றுவது சுட்டிக்காட்டுகிறது. தீர்ப்பு என்ன பண்ண போறது, வேகமா துளிர்க்க போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாருங்கிறாங்க. Okay right. பதினோராம் வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம். வசனம் பத்தில் கோல் ஒரு மரத்தின் துளிர்ப்பதை ஒப்பிடும் போது இஸ்ரவேலின் அக்கிரமத்தின் துளிர்ப்பதை படம் பிடித்தது. ஆனால் உள்ளே வசனம் கீழ்ப்படியா பதினொன்னு கீழ்ப்படியாத மக்களை தண்டிக்கும் கருவியாக கோல் பயன்படுத்தப்படுகிறது. நியாயத்தீர்ப்புக்கு கோலாக மாறியது. நியாயத்தீர்ப்பு என்ன ஆயிடுச்சு? கோலாக மாறியது. துன்மார்க்கரை தண்டிக்கும் கோல். என்ன கோல்? தண்டிக்கும் கோல். அங்க சொல்லும்.